வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் உங்களை நான் இன்முகத்தோடு வரவேற்க காத்திருக்கின்றேன். இன்றைய தினத்தில் நாம் பொருட்பாலில் அறுபத்தி எட்டாவது அதிகாரமாக உள்ள வினை செயல் வகை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி எழுபத்தி ஐந்தாவது திருக்குறளை பற்றி அறிந்து சிந்தித்து செயலாற்ற காத்திருக்கின்றோம். வினை செயல் வகை என்பதற்கு ஒரு செயலை செய்யும் திறம் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் அறுநூற்றி எழுபத்தி ஐந்தாவது திருக்குறளுக்கு செல்வோம். பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு முன்பாக அச்செயலை செய்வதற்கு தேவையான பொருள், தேவையான கருவி, தகுந்த காலம், செய்ய வேண்டிய செயல், செய்ய வேண்டிய இடம் ஆகிய ஐந்தையும் நன்கு தெளிவாக ஆராய்ந்த பிறகே அச்செயலை செய்து முடிக்க வேண்டும். மீண்டும் பொருள், ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு முன்பாக அச்செயலை செய்வதற்கு தேவையான பொருள், தேவையான கருவி, தேவையான தகுந்த காலம், செய்ய வேண்டிய செயல், எந்த இடத்தில் செய்ய வேண்டும் என்ற ஐந்தையும் நன்கு ஆராய்ந்த பிறகே அச்செயலை செய்து முடிக்க வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றியினை காண்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.